இந்த சாக்கடையின் வார்த்தைகளை கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய வலதுசாரி பைத்தியக்காரர்களுக்கு நாம பதில் சொல்ல வேண்டியதில்லை. இவனுடைய பேச்சுக்களை கேட்ட பெண்கள் போய் பெண் ஏன் அடிமையானால படிக்கட்டும், அதுல வந்து பெரியார் சொல்வது அவர்களுக்கு முரணா இருந்ததுன்னா நீங்க வந்து சீமானுடைய வாழ்க்கையை பின்பற்றுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. டைவர்ஸ் ஆகிற பெண்களுக்கு தெரியும் கர்ப்பப்பையின் கொடுமை என்னங்கிறது. உன் குடும்பத்துல ஒரு பிள்ளை பொம்பளை, நான் அவன் பாட்டு வந்து நாலு நாள் இருந்துட்டு உனக்கு பிள்ளைய கொடுத்துட்டு போயிடுவான். டைவர்ஸ் பண்ணிட்டு நீ வாழ்நாள் உள்ள பிள்ளைய தூக்கிட்டாலே இவன் அவன் பிள்ளைய தூக்கி இந்தா அப்படின்னு வச்சுட்டு போயிடுவான். அவனுக்கு அதிகபட்சமா என்ன சொல்லுவீங்க, ஜீவனாம்சம் கொடுக்கணும்பீங்க. அவனும் ரெண்டு மாசம் கொடுப்பான், மூணாவது மாசம் கொடுக்கலாம், மறுபடியும் கோர்ட்டுக்கு போகணும், திராணி இருக்காது. இந்த பெண் என்ன பண்ணுவா, பிள்ளைய கையில வச்சுக்கிட்டு. ஆதிச்சநல்லூர்ல வந்து பரியல் கிரவுண்ட்ல வந்து எரித்து புதைப்பது இருக்குன்னு சொல்லி ஒரு இது புதைக்கிறது தான் தமிழருடைய அடையாளம். ஒருவேளை நாலு பாப்பான் அதுக்கு பின்னாடி வந்திருக்கலாம். அப்ப அதையெல்லாம் தேடுறாங்க, எரித்து புதைத்தார்கள். வடக்கு இமயமலையிலிருந்து இங்க வந்து ஒரு பூணூல் போட்ட பாப்பான் தான் உங்களுடைய தமிழுக்கே ஆசீர்வாதம் கொடுத்து வளர்த்தாங்கிறது தான், உருவாக்கினான்ங்கிறது தான் பாரதி சொல்றது. அப்போ இந்த ட்ரிக்கு, இந்த ஏமாற்று வேலையெல்லாம் செய்கிறவர். இப்படி சனாதனத்தை போற்றி கொண்டிருக்கிற பார்ப்பன கூட்டம் வீட்டுல இங்கிலீஷ் பேசுவாங்க. அவன் தான் பிள்ளையே இங்கிலீஷ்லயே பேச வச்சு இங்கிலீஷ்லயே படிக்க வச்சு, தமிழ் இல்ல எந்த மொழியுமே தெரியாது, சமஸ்கிருதமா தெரியுமாடா உனக்கு அப்படின்னா தெரியாது. ஆனா சமஸ்கிருதத்தின் பெருமையை பாடுவான். அவன் தமிழ்நாட்டுல இருந்தாலும் சரி, அவன் தெலுங்கு தேசத்துல இருந்தாலும் சரி, அவன் எந்த ஊர்ல இருந்தாலும் சரி, சமஸ்கிருதம் ஆஹா அப்படிம்பான். அந்த பாப்பான் சிறந்தவன் நீ பேசுற. பெரியார் மேடையில வந்து நின்னுட்டு இங்க குத்துறலடா, ஒரு இன்ச்சு மேல குத்தேன், நீ தைரியமான ஆள் தானே அப்படின்னு சொல்லி பகுத்தறிவு பிரச்சாரம் பேசினவன் இதே வாய் தான் இன்னைக்கு வீரத்தை டெஸ்ட் பண்ணி பாக்குறதுக்கு குத்து, வீரத்தை டெஸ்ட் பண்ணி பாக்குறது இப்படி குத்து.
neerthirai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் ஊடகவியலாளர் திரு Suman Kavi அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்
சார், நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் தொடர்ச்சியா சில மாதங்களாவே பெரியார் குறித்து பல அவதூறுகளை வந்து சொல்லிட்டு இருக்காரு, பார்க்க முடியுது. அதை மீண்டும் என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழை காட்டு மிராண்டின்னு சொன்னவரை தானே நீங்க தமிழர் தலைவரா வந்து சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற ஒரு அவதூறை மீண்டும் மீண்டும் சொல்லிட்டு இருக்காரு. அவர் கர்ப்பப்பையை வந்து தூக்கி போடுங்கன்னு பெண்களுக்கு சொன்னாரு. ஆனா நீங்க உங்க உங்க ஃபேமிலியில யாராச்சும் தூக்கி போட்டிருக்கீங்களா அப்படின்னு பெரியாரை கொண்டாடுகிறவர்கள், பெரியாரை தலைவராக கொண்டவர்களை வந்து கேள்வி எழுப்பியிருக்கிறத பார்க்க முடியுது.
அதாவது சீமான் இப்போது ஏன் பெரியாரை எதிர்த்து பேசுகிறார், அதுவும் ஏன் தீவிரமா எதிர்த்து பேசுகிறார் அப்படிங்கிறதான் மையமான பிரச்சனை. சீமானுக்கு வாக்குகள் வேணும். அந்த வாக்குகள் யாரிடமிருந்து வரும், எப்படி வரும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. நீங்கள் வந்து திமுகவின் வாக்குகளை அவர் அதுக்காக இறக்கி விடப்பட்டவர். திமுக எதிர்த்து அவர் பேசுகிறார். ஆனால் திமுகவின் வாக்குகள் அவருக்கு போகாது. நீங்கள் திமுகவை திட்டிகிட்டே இருந்தால் திமுகவின் வாக்குகள் எப்படி போகும்? ஆனால் அவர் புதிதாக வருகிற இளம் தலைமுறையினருடைய ஒரு ஒரு செட் ஆஃப் மக்களினுடைய வாக்குகளை வாங்கினார். ஆனால் விஜய் வேற புதிய ஃபேக்டர்கள், அதாவது குறிப்பா விஜய் வருகைக்கு வருகைக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா விஜய் ஒரு தனி டிபார்ட்மெண்ட் ஆயிட்டாரு. அதாவது என்னன்னா புதிய இளைஞர்கள் அவர்களையும் முற்போக்காக அல்லது அம்பேத்கர், பெரியார் இவர்களையெல்லாம் ஆராதிக்கக்கூடிய, ஏற்றுக்கொள்ளக்கூடிய இந்த ஒரு செக்டாரை மெயின்டைன் பண்றதுக்கு அந்த வாக்குகளை பிரிப்பதற்கு விஜய் களத்துல இறங்கி நிற்கிறார். அப்படிங்கும்போது இன்னொரு பக்கம் என்ன வாக்கு இருக்குது? அதற்கு நேர் எதிரான ஒரு எதிர் மனோநிலை கொண்ட ஒரு சங்கித்தனமான ஒரு புது கூட்டம் வருகிறது. அந்த கூட்டத்துக்கு ரெண்டு ரெண்டு வகையான மனோநிலை இருக்கும். சாதிய உணர்வு இருக்கும், மொழி இன வெறி இருக்கும். இன உணர்வு இருக்கலாம், தப்பு கிடையாது. இன வெறியாக அது மாறி இருக்கும்.
சரி.
இப்படி அதாவது சமூக, அதாவது இந்த பரந்துபட்ட உலகத்தில் பொதுவான ஒரு சமத்துவ சமுதாய எண்ணம் இல்லாத வலதுசாரி கண்ணோட்டம் கொண்ட டாமினன்ட் அண்ட் மென்டாலிட்டி கொண்ட ஒரு கூட்டம் இருக்கும். அப்போ இதுல இதை தேர்ந்தெடுத்து இந்த கூட்டத்தை பிரிப்பதற்கு விஜய் நிற்கிறார். இதுல இன்னொரு பக்கம் இங்க பிஜேபி இருக்குது. இந்த மாதிரியான புதிதாக வருகிற நபர்களை கையகப்படுத்துறதுக்கு அதுக்கு தான் அண்ணாமலை வேலை செய்தார். ஆனா அதை விட சிறப்பாக நான் வேலை செய்வேன், அதை விட சிறப்பாக அதுக்கு கிடைத்திருக்க நீங்க பதினெட்டு சதவீத வாக்குகள் பிஜேபியோட, பிஜேபிக்கு பதினெட்டு சதவீதம் கிடையாதுனாலுமே பிஜேபிக்கு நாலஞ்சு சதவீதம்னாலும் அதுல இருந்து பிஜேபிக்கு கிடைத்திருக்கிற அந்த வாக்குகள் இருக்குல்ல, பிஜேபியோட ஒட்டி நிற்பவர்களுக்கும் வாக்கு விழுங்கிற அந்த இதை வந்து பதினெட்டு விழுந்திருக்குல்ல. அப்ப அதிலிருந்து பெயர் பெயர்த்தெடுப்பதற்கு நான் எந்த கொள்கையை பின்பற்றியாக வேண்டும்? அப்போ இங்க நடந்து கொண்டிருப்பது என்பது நீங்க ஒரு பெரிய திமிங்கலம் அது சாகும்போது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அதோட சிதைகளை எல்லாம் சின்ன சின்ன மீன்கள் பித்து எடுத்துட்டு போகும். அதே மாதிரி அதிமுகங்கிற ஒரு பிரம்மாண்டமான கட்சி உடைத்து சிதைக்கப்படுகிறது. அது குத்து உயிரும் கொலை உயிருமா கிடைக்குது. அதுல இருந்து தான் பிச்சு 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 வாக்குகளை மட்டுமல்ல அந்த கட்சியில் இருக்கக்கூடிய ஆட்களையுமே பிரித்தெடுத்து போனதுதான் பாஜக. அதனாலதான் நாங்க வந்து பதினெட்டு சதவீதம் பதினெட்டு வெக்கம் இல்லாம சொல்லிக்கிடுவாங்க. நாங்க இப்ப சமமான கட்சின்னு வேற சொல்லுவாங்க. நீங்க பாஜக கூட்டணி பேச பேரம் பேச சொல்லுங்க, அதிமுக கிட்ட போய் அப்படி பேரம் பேசுவாங்க. அப்போ இந்த மாதிரி ஒரு ஏற்கனவே அங்க ஒரு இருபது சதவீதம் இருக்கு, இங்க ஒரு பதினெட்டு சதவீதம், முப்பத்தெட்டு சதவீதத்துக்குள்ள இருக்கக்கூடிய இந்த வாக்குகளில் ஒரு குறிப்பிட்ட அளவை பிரித்தால் மட்டும்தான் சீமானுக்கு இழப்பு ஒண்ணு நடக்க போகுது. என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா, ஏற்கனவே விஜய் கட்சி தொடங்கிய உடனேயே பெரும்பகுதி பேர் ஏதோ ஒரு காரணத்துக்காக காத்துக்கிட்டு இருந்தவர்கள் வெளியில கலைஞ்சு போயிட்டாங்க. சீமானை சகித்து கொள்ள முடியாமல், அவருடைய செயல்பாடுகளில் திருப்தி இல்லாமல், அவர் ஒரு தலைவரே இல்லை, வெறும் பேச்சாளர், தன்னுடைய பேச்சு ஜாலத்தால் மட்டுமே ஒரு இந்த என்ன சொல்றதுன்னா ஒரு மாயாஜால், இந்த மேஜிக் பண்ற மாதிரியான ஒரு வாய்ச்சாலத்தால் மட்டுமே தன்னை நிறுவிக்கொண்டிருக்கிற நபர்.
சீமான். அப்படி மக்களை வந்து திரட்ட முடியுமா சார்? இப்போ இதுக்கு முன்னாடியும் பேச்சால மக்களை திரட்டினவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ம்
அண்ணா இருக்காங்க, அதுக்கு முன்னாடி கலைஞர் அவர்கள்லாம் பேசியே வந்து மக்களை வந்து ஈர்த்தவங்க.
ம்
ஏதாவது ஒரு கருப்பொருள் இருந்தா தானே மக்கள் வந்து கூடுவாங்க, அவரை வந்து கவனிப்பாங்க.
ம் இல்ல, அண்ணா, பெரியார் இவர்கள், கலைஞர், பெரியார் யாராக இருந்தாலும் பேச்சு அவர்கள் ஒரு ஆயுதமாக பயன்படுத்தி சமூக பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்கான ஒரு பாதையை வகுத்து எடுத்துக்கணும்.
எதுவுமே இல்லாம பேச்சால மட்டும் எப்படி? ம்.
அவர்களெல்லாம் தலைவர்கள். தலைவர்கள் பேச்சாளர்களாகவும் இருந்தார்கள். இவர் வெறும், அதாவது வெறும் பேச்சாளர்கள், கட்சியில பேச்சாளராக மட்டும் இருப்பாங்க, தலைமை பேச்சாளராக இருப்பாங்க, கொள்கை பரப்பு செயலாளருங்கிற மாதிரியான பொறுப்புகள்ல இருப்பாங்க, சிறப்பா பேசுவாங்க. அவர்களெல்லாம் பிரச்சார பீரங்கிகள். நீங்க அவர்கள் தலைவர்கள் கிடையாது. அப்போ பெரியார், அண்ணா, கலைஞர் இவர்கள் எல்லாம் வந்து தலைவர்கள். அவர்கள் வந்து தன்னுடைய பேச்சாற்றல் மட்டுமல்ல, பிறருடைய பேச்சாற்றலையும் அங்கீகரித்து பிறருடைய ஆற்றலையும், வெறுமனே பேச்சாற்றல் மட்டும் கிடையாது, பேசவே தெரியாத ஒருத்தர், திக்குவாயர் ஒருத்தர் இருப்பார், அவர் மிகச்சிறப்பாக கோஆர்டினேட் பண்ணுவார், ஒரு பெரிய நிகழ்ச்சியை கூட தன்னால் ஆர்கனைஸ் பண்ணுவார். இது வந்து ஒரு மேனேஜ்மெண்ட் கெப்பாசிட்டி, அவருக்கு பேச தெரியணுங்கிற அவசியம் கிடையாது. அப்போ இந்த பேச்சாற்றல் என்பது மக்களை நல்வழிப்படுத்துவதற்கு, மக்களை சீரான பாதைக்கு கொண்டு செல்வதற்கு உதவியது. அதே பேச்சாற்றலை வைத்து ஆவாத பொருளை விற்பதற்கு, போலி போலி பொருட்களை வியாபாரம் பண்ணுவதற்கு கூட முடியும் இல்லையா? அப்ப அப்படி செஞ்சதுதான் சீமானுடைய இந்த சீமான் எந்த இடத்துல அதை செய்யறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ் மக்களுக்குள் இருக்கிற ஒரு சலசலப்பு ஏற்படுது இல்லையா? நம்மளுடைய சொந்தங்கள் இறந்து போகுது, அதை நம்ம தடுத்து நிறுத்துறதுக்கு முடியல, அது ஒரு கையறு நிலை. உண்மையிலேயே யார்கிட்ட போய் பஞ்சாயத்து கேட்கணும் அப்படின்னா, யார் சண்டையிட்டு கொண்டார்களோ அவர்களுக்குள் தான் யார் வெற்றி தோல்வி, யாரால் வெற்றி தோல்வி அதை தீர்மானிக்கணும். பக்கத்துல உள்ளவன் பக்கத்து வீட்டுக்காரன்ட்ட நீ எனக்கு உதவலைன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வருகிறது அப்படின்னு சொன்னா அதுக்கு அவர்கள் பொறுப்பல்ல, சரிங்களா? இன்னொன்னு, பக்கத்து வீடுன்னு சொல்லக்கூடிய இந்திய நாடாக இருந்தால் இந்திய நாட்டுக்குன்னு ஒரு பொலிட்டிக்கல் இன்ட்ரெஸ்ட் இருக்குது. அது எந்த அரசு இருந்தாலும் அதான் செஞ்சிருக்கும். அதனால அதனுடைய செயல்பாடுகளை முற்றிலும் திசை திருப்புகிற அளவிற்கெல்லாம் ஆற்றல் படைத்தவர்களாக நாமே இல்லை. அப்போ ஒரு அடிமை இன்னொரு அடிமைக்கு உதவ முடியாதுங்கிறத ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள் வாக்குல தந்தை செல்வா அவர்கள் சென் சென்னைக்கு வந்து பெரியாரை சந்திக்கும் போதே பெரியார் இறப்புக்கு முன்னால் சொல்றாரு, ஒரு அடிமை இன்னொரு அடிமைக்கு உதவ முடியாது, நீ உன்னுடைய நாட்டில் இணக்கமான வாழ்க்கை வாழ்வதற்கான சூழலை செய்து கொள்ளுங்கள், நாங்க எங்க வா வாழ்க்கையை சிறப்பாக மாற்றிக்கொள்வதற்கான வேலையை செய்து கொள்கிறோம். கையறு நிலை. அப்ப இதுக்கு என்ன நடக்கணும்னா ஒரு வகையான எழுச்சி, மன எழுச்சி வருது. எல்லோருமே அந்த டிராப்புக்குள்ள விழுந்திருப்போம். என்ன அப்படின்னா, யாரோ ஒருத்தரை கையை காட்டணும், அதுக்கு வந்து திமுகவை கை காட்டினாங்க, அதுக்கு கருணாநிதி கையை காட்டினாங்களே தவிர அவர்களெல்லாம் நினைத்து நிறுத்தி வைக்கிற அளவுக்கு ராஜபட்சேவோ அல்லது வேற எந்த ஒரு ஃபோர்ஸுமே கிடையாது. இன்னைக்கு வரையிலும் நீங்க மோடியால் கூட இலங்கையின் எந்த ஒரு செயல்பாட்டையும் தடுத்து நிறுத்தவே முடியாது. செயல்பட நீங்க வந்து துறைமுகமே, தனி துறைமுகமே சீனாவோடு சேர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால நீங்க அவர்களோடெல்லாம் நீங்க அவங்க அண்டை வீட்டாருன்னு தான் அணுக முடியுமே தவிர உங்களுடைய சொந்த அடிமைன்னு நீங்க நினைக்க முடியாது. அப்படிப்பட்ட நாடு அது. ஜியோ பொலிட்டிக்கலா அப்படி முக்கியமான நாடு. ஸோ எதுக்கு சொல்றோம்னா, அங்க இருக்கக்கூடிய மக்கள் அடித்துக்கிட்டு செத்ததை ஒரு உணர்வு எழுச்சி வருது. அந்த உணர்வு எழுச்சியில் ஒரு யாரையாவது குற்றம் சொல்லியாக வேண்டும்னு சொல்லி ஒருத்தரை கையை காட்டுறான். அதுக்கு வாகாக இவர் சீமான் வருகிறார். அதிலிருந்து அதாவது ஒரு பிணங்கள் விழுந்து கிடக்குது, மாரடிக்கிறாங்க, குற்றவாளி யாருன்னு கண்டுபிடிக்கணும். ராஜபட்சே அங்க அவர்களுடைய டாமினன்ட் இம்பீரியலிசம் ஒண்ணு, ஒருவன் வலு தெரியாமல் போராடி கொண்டிருந்த இலங்கை ஈழ குறிப்பா எல்டி எல் இந்த அமைப்பு ஒன்று, புலிகள் அமைப்பு ரெண்டையும். ஏன்னா நீங்க யாரோடு போட்டியிடுகிறீர்கள்ங்கிற இது ரொம்ப முக்கியமானது. நீங்க வலிய வலியவனுடைய அதாவது உன்னுடைய ஆயுதம் எது? காலமும் இடனும் வலியும் துணை வலியும் மாற்றான் வலியும் தன் வலியும் தூக்கி செயல்ங்கிறது. ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடியே, ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே வினைவலியும் தன்வலியும் மாற்றான் வலியும் தந்து துணை வலியும் தூக்கி செயல்னு சொல்லி ஒரு திருக்குறளை சொல்லியாச்சுன்னா அதுதான் மொத்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸுமே. அதுக்குள்ள எல்லாமே இருக்கு. வினை வலினா எவ்வளவு பெரிய வினையை நாம் செய்கிறோம், யாரோடு வினை வினையை செய்கிறோம். துணை வலியும் தன் கூட யார் நின்று வேலை செய்கிறார்னா என்னுடைய வலி தெரியும், வலிமை என்ன, என் கூட யார் இருக்கிறா. மாற்றான் வலியும் எதிர்த்து நிற்கிறவனுடைய வலிமை என்ன, எல்லாவற்றையும் தூக்கி வேலிடேட் பண்ணி தான் நான் வந்து களத்துல இறங்கணும் அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி தப்பு, அதாவது வெல்ல முடியாத இடத்தில் பின்வாங்குவது குற்றம் இல்லைன்னு சொல்றாரு. இவ்வளவு விஷயங்கள் திருக்குறள்ல இருக்குது.
அந்த ரெண்டு வரியில எல்லாத்தையும் சொல்லிட்டாரு.
ஆமா இருக்கு. அப்ப அதையெல்லாம் தூக்கி தூர போட்டுட்டு முரட்டுத்தனமாக செவுத்துல முட்டி மண்டையை உடைச்சுக்கிடுற ஒரு கூட்டத்தை உணர்ச்சி பொங்க நாம் ஆதரித்தோங்கிறது பல பேருக்கும் இன்று வரை பகுத்தறிவின் பிள்ளைகள்னு சொல்ற பெரியாரின் பேரர்கள்னு சொல்கிற நாமே அந்த டிராப்புக்குள்ள விழுந்துட்டோம். அதன் விளைவு தான், அதன் மோசமான விளைச்சல் தான் சீமான். இன்னைக்கு பெரியாரை திட்டுறாரு அப்படிங்கிறதெல்லாம் அது அதான் சொல்றேனே, பெரியாரை திட்டினால் வலதுசாரி சங்கிகளின் வாக்குகள் விழும், அதற்காக திட்டுறாரு.
அது திட்டுவதுன்றதை தாண்டி அவர் சொன்ன அந்த கருப்பொருளை மாத்தி அவதூறு பரப்புதுன்னு.
அதாவது சமீபத்துல பழக்கருப்பையா பிரச்சனையில கரு பழனியப்பன் சொன்ன வார்த்தைகள் முத்துக்களால் பொறித்து வைக்கப்பட வேண்டிய ஒரு வார்த்தை. இதை வந்து எளிய மக்களுக்கு புரியும். அவர் சொல்ற சொன்னது என்னன்னா, நிறைய படிச்சிட்டீங்க, நிறைய உள்வாங்கிட்டீங்க, உங்களுக்கு மொழி லாவகமாக கைவசப்படுகிறது அப்படின்னு சொன்னா எதை ஆதரித்தும் பேச முடியும். நேற்று ஒன்றை பேசிட்டு அதை அப்படியே புரட்டி இப்படி பேச முடியும். அதே இதை நாளைக்கு வேற மாதிரி மாற்றி பேச. ஏன்னா உங்கள்கிட்ட எல்லாவற்றுக்கும் காரணம் இருக்கும், எல்லாவற்றுக்கும் கரெக்டா பொருந்தி செல்கிற காரணங்கள் இருக்கும். ஆனால் எளிய மக்களுக்கு உளவியலாக ஒன்று புரியும், இவன் தப்பா பேசுறான், இது தப்பு, இது சரி கிடையாது அப்படின்னு அவங்களுக்கு ஒரு மனசுல இருந்து ஒண்ணு தோணும். அதுதான் இந்த சமூகத்தை சரியாக வழிநடத்தி செல்கிறதுன்னு சொன்னார். அதாவது பழகருப்பையாவினுடைய பேச்சு சாமர்த்தியத்தை குறித்து சொல்லும் போது அவர் சாதிகளை அல்லது இஸ்லாமை உயர்த்தி பேசுவார், சாதிகளை இருக்கக்கூடாதுன்னு பேசுவார், எல்லாவற்றிற்கும் மாற்று கருத்துக்கள் வைத்திருப்பார், சிறப்பா பேசுவார். ஆனால் தன் வாழ்க்கையில் மாற்றி நடந்து கொள்வார்னு சொல்லுகிற இடத்தில் தான் அதை சொன்னார். அப்ப நீங்க விஜய் இவர்கிட்ட நீங்க நல்லா புரிஞ்சுக்கங்க, எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபயர், அதுதான் அது ஆங்கிலத்தில் இருக்குது. திருமணம் தாண்டிய உறவு.
திருமணம் கடந்த உறவு.
நீங்கள் அப்படியே கன்வெர்ட் பண்ணுங்க, கூகுள் டிரான்ஸ்லேட்டில் போடுங்க. அது சுபவீ சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. கூகுள் டிரான்ஸ்லேட்டில் போடுங்க. எக்ஸ்ட்ரா கூடுதலான, மேரிட்டல் திருமணம், அஃபயர் அது அஃபயர்னு விருப்பம் தான், காதல் விருப்பம்.
திருமணம் உறவு.
அப்போ அந்த அது கள்ளக்காதல் கிடையாது, அது திருட்டுத்தனம் கிடையாது, சரிங்களா? அப்போ இந்த எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபயருங்கிற ஆங்கில வார்த்தையில அவன் அதை டிரான்ஸ்லேட் பண்றாங்க, சரிங்களா? சரி, அதெல்லாம் இருக்கட்டும். விஜயலட்சுமிக்கு என்ன பதில் சொல்ற? அது கள்ளக்காதலா விஜய் அவ எக்ஸ்ட்ரா மேரிட், அது பொருள் வார்த்தை எதுவாகவும் இருக்கட்டும். நீ எவ்வளவு உன் வாழ்க்கை எவ்வளவு கேடு கெட்டு போய் நாரி கிடக்குது. காந்தி சொல்றார், என்னுடைய வாழ்க்கையே பாடம், நான் எதை வாழ்ந்து முடிச்சுட்டு போறேன்னா அதுதான் message. My life is a message. நீ இவ்வளோ பேசுற, இவ்வளோ வார்த்தைகளை கொட்டுற, what is your life? உன் வாழ்க்கை என்ன பாடத்தை சொல்லுகிறது? அப்போ நான் என்ன கேட்குறேன், நீ மேரிட்டல் அஃபேர் வச்சிருக்கியா, எக்ஸ்ட்ரா மேரிட்டல் வச்சிருக்கியா, அதெல்லாம் விடு. ரெண்டு பேருக்குமாவது மனசாட்சியோட நடந்துக்கிட்டியா? உன் மனைவி சொல்றாங்க இத்தனை பொண்ணுங்க இருக்கும்போது எவ்வளோ பேர் பார்த்துருக்கேன்னு சொல்றாங்க. அதோட பொருள் என்ன? எனக்கு ஒரு பக்குன்னு ஆகி போச்சு. பின்னாடி நிறைய பொண்ணுங்க வேற நிற்கிது. இவ்வளோ ஒரு கேடுகட்ட ஒரு குடும்பம். அது தனிப்பட்ட சீமானுடைய சிந்தனை மட்டும் கிடையாது. இப்படி ஒரு கேடு வாழ்க்கையிலே இப்படி ஒரு ஜென்மமாக வாழ முடிய வாழக்கூடாதுன்னு அதுக்கு அடையாளமாக சீமான் இருக்கிறார், சீமானுடைய குடும்பம் இருக்கிறது.
இல்ல, அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, திருமணம் கடந்த உறவுன்னு சொல்லி அதை வந்து சரி அப்படின்ற மாதிரி சொல்றீங்க, அப்ப கள்ளக்காதல் சரியா அப்படின்ற மாதிரி அவரு.
நான் என்ன கேட்கிறேன், திருமணம் தாண்டிய உறவுங்கிற வார்த்தையை சொல்லது ஆங்கிலத்தில் ரொம்ப காலமாக இருந்தாலும் கூட அதை வந்து மொழிபெயர்ப்பு செஞ்சு சொன்னது ஒரு நாலைந்து வருடங்களுக்கு முன்னாடி. சரி, நீங்க விஜயலட்சுமியோடு வாழ்ந்தது எந்த வருடத்துக்கு முன்னாடி? தேன்மொழி, யாழ்மதி, அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட லிஸ்ட் நீண்டுகிட்டே போகுதே. நான் அதெல்லாம் எதுக்கு சொன்னேன்னா, நான் ஒன்றும் பயில்வான் ரங்கநாதன் கிடையாது. உன் வாழ்க்கைக்குள்ள நீ சாக்கடையா இருக்கலாம், அதை பேசி என் வாழ்க்கை என்னுடைய நேரத்தை சாக்கடையாக்க விரும்பலை. எவ்வளவுதான் நான் பேசுறது? உன்னை ஃபோன் டிவியில் திட்டிக்கிட்டே இருக்காங்க அந்த அம்மா. முதல்ல அதுக்கு பைசல் பண்ணு. துளி அளவு கூட மனசாட்சியோ, ஒரு பொது வெளியில இப்படி ஒரு பெண் இவ்வளவு திட்டிட்டு இருக்காங்க, உன்னால ஒரு இடத்துல கூட பதில் சொல்ல முடியல. வெக்கம் இல்லாம உன்னுடைய தோழிகள், அதாவது உன்னுடைய கட்சியில் இருக்கக்கூடிய பெண்கள், ஆண்கள் எல்லாரையும் கூட்டிட்டு வர உன்னுடைய அசிங்கத்தை அம்பலப்படுத்தி காட்டுவதற்கு உன் பவர் என்ன, உன் பொலிட்டிக்கல் பவர் என்னன்னு எதுல நிரூபிக்கிற நீ? உன்னுடைய எச்சி வியாபாரத்துல தானே, உன்னுடைய அசிங்கமான வாழ்க்கையில தானே இதெல்லாம் நீ பண்ணிட்டு இருக்கிற. இந்த மாதிரியான கேவலம்லாம் எந்த தலைவரின் வாழ்க்கையாவது இருக்கிறா? அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் இருந்திருக்கும், அதை அவர்கள் லீகலாக கூட அதை அவர்கள் இது பண்ணிட்டு இருப்பாங்க. என்ன, ஆனா நீ என்னவா வாழ்ந்துகிட்டு இருக்கிற? சரிங்களா? வாழ்க்கையில ஒரு மனிதனுடைய வாழ்க்கைங்கிறது ஒரு பெரிய கா அருவி, ஒரு காடு மாதிரி, அதாவது ஒரு ஆறு மாதிரி. அது பல்வேறு தளங்களை தாண்டி தாண்டி வர வேண்டியிருக்குது. எல்லார் வாழ்க்கையும் ஒரே மாதிரி ஒரே திசையோடு முடிஞ்சிடணும்னு ஒரு கட்டாயமும் கிடையாது. மாற்றங்கள் நடக்கும். நம்மளே, நான் என்ன சொல்றேன், அரேஞ்ச் பண்ணி கெட்டி வைக்கிறாங்க, கஷ்டப்பட்டு ஆள் பார்த்து கெட்டி வைக்கிறாங்க. போடாத நகை இல்லை, ஏகப்பட்ட கேள்வி கேட்குறான், குலம் கோத்திரம் எல்லாம் பார்த்து கெட்டி வச்சுமே நாசமா போகுது வாழ்க்கை. அப்புறம் கால வேலைக்கு போகிற இடத்துல அந்த பெண் வேற ஒரு நபர் அவன் நல்லா பார்த்துக்கிடுறான், பரவாயில்லாம நான் உன்னோட வாழ்றாங்கிறான், அது என்ன தப்பு இருக்கு? சரிங்களா? இப்போ அதாவது வாழ்க்கைக்குள்ள எவ்வளவோ குளறுபடிகள், மாற்றங்கள் இருக்கு. இதையெல்லாம் இந்த சமூகத்துக்குள்ள இருக்கக்கூடிய சேஞ்சஸை ஏத்துக்கங்கன்னு சொல்றதுக்கு தான் பெரியார் அதை சொன்னாரு. இன்னொன்னு, கர்ப்பப்பையை எடுத்துருங்கன்னு சொல்றது ஒரு எக்ஸ்ட்ரீமான வார்த்தைங்க. அதை அப்பா வந்து திட்டுறப்போ சொல்லுகிற மோசமான வார்த்தை. நான் என்ன கேட்கிறேன், டைவர்ஸ் ஆகிற பெண்களுக்கு தெரியும் கர்ப்பப்பையின் கொடுமை என்னங்கிறது. உன் குடும்பத்துல ஒரு புள்ள பொம்பளை, நான் அவன் பாட்டு வந்து நாலு நாள் இருந்துட்டு உனக்கு பிள்ளைய கொடுத்துட்டு போயிடுவான். டைவர்ஸ் பண்ணிட்டு நீ வாழ்நாள் உள்ள பிள்ளைய தூக்கிட்டாலே அவன் பிள்ளைய தூக்கி இந்தா அப்படின்னு வச்சுட்டு போயிடுவான். அவனுக்கு அதிகபட்சமா என்ன சொல்லுவீங்க, ஜீவனாம்சம் கொடுக்கணும்பீங்க. அவனும் ரெண்டு மாசம் கொடுப்பான், மூணாவது மாசம் கொடுக்கலாம், மறுபடியும் கோர்ட்டுக்கு போகணும், திராணி இருக்காது. இந்த பெண் என்ன பண்ணுவா, பிள்ளைய கையில வச்சுக்கிட்டு. எத்தனை பெண்கள் அலையுறாங்க. நீங்க பெரியாரினுடைய வார்த்தைகள் என்பது இயல்பானது.
அதுவும் அந்த காலத்துல நிறைய பிள்ளைகள் பெத்துப்பாங்க இல்லையா, அதனாலயும்
ஆமா, நீ பிள்ளையா பெத்து தள்ளிட்டு இருக்கிற ஒண்ணு, நீ பெத்த காரணத்துக்காகவே அவனுடைய ஒட்டிட்டு இருக்கிற. அவன் மேல ஏதாவது அன்பு இருக்குதா, பண்பு இருக்குதா? கற்பை பற்றி அவ்வளவு பேசுறாரு. ஜனநாயக ரீதியா இருக்கணும் கற்புங்கிறது. உனக்கும் கற்பு வேணும், எனக்கும் கற்பு வேணும். நீ ஒழுக்கம் கெட்டு போய் அலைஞ்சிட்டு என்னைய கற்பா இருக்கணும்னு எதிர்பார்க்க கூடாது. நான் என்ன சொல்றேன், இந்த இந்த சாக்கடையின் வார்த்தைகளை கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய வலதுசாரி பைத்தியக்காரர்களுக்கு நாம பதில் சொல்ல வேண்டியதில்லை. இவனுடைய பேச்சுக்களை கேட்ட பெண்கள் போய் பெண் ஏன் அடிமையானால படிக்கட்டும். அதுல வந்து பெரியார் சொல்வது அவர்களுக்கு முரணா இருந்ததுன்னா நீங்க வந்து சீமானுடைய வாழ்க்கையை பின்பற்றுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. His life is message. அந்த மெசேஜை நீங்க எடுத்துக்கங்க.
இப்படி ஒரு பக்கம் பேசுறாரு. அதே சமயம் தமிழ் வந்து அழிஞ்சிட்டு வருது, தமிழை வந்து தமிழ் மொழியில யாரும் பேர் வைக்க மாட்டாங்க, அஹ் கும்பாபிஷேகம்னு சொல்றாங்க, குடமுழுக்குன்னு சொல்றது இல்ல, நன்னீராட்டுன்னு சொல்றது இல்லைன்னு தமிழை வந்து வளர்க்கிறவரா பேசிட்டு வர்றதும் பார்க்க முடியுதே.
அதாவது தனித்தமிழ் இயக்கம் கண்டவர் மறைமலை அடிகள். அந்த மறைமலை அடிகளினுடைய திட்டத்தை வீச்சாக கொண்டு சேர்த்தது திராவிட இயக்கம். நீங்க தனித்தமிழ் வந்து அவர் இயக்கம் நடத்தினார், அதில் தப்பு கிடையாது, அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அதை நடைமுறை வாழ்க்கையில கொண்டு வருவதற்கு இலக்கியத்தை எழுதியது தொல்காப்பிய பூங்கா, அது இது எல்லாமே கலைஞர் எழுதினாரு, திரைப்பட வசனம் வந்துச்சு. திராவிட இயக்க சினிமாவில் தான் தமிழினுடைய இன்றைய அந்த இது இருக்கு இல்லையா, பொதுவான தமிழ் ஒன்று இருக்கு இல்லையா, அது இன்னைக்கு தான் வந்திருக்குது. அந்த திராவிட இயக்க சினிமாவின் பங்களிப்பு பெருசு. முழுக்க நாங்க தான் நாங்க தான் படிக்க வச்சோம்னு பேசுறாங்க இல்ல, அதுக்கு அதுக்கு பின்னாடி என்ன இருக்குன்னா, வெறுமனே அது பள்ளிக்கூடத்துல போய் படிக்க வச்சு சர்டிபிகேட் வாங்கி கொடுத்தது மட்டுமல்ல, அதுக்கும் செஞ்சிருக்கிறோம். முப்பத்தெட்டு மருத்துவக் கல்லூரிகள் யாரோட ஆட்சி காலத்துல எப்படி வந்துச்சு, தேடி தேடி பிடிச்சி கொண்டு வந்தது யாரு? அதுலேயும் வந்து நம்ம வீட்டு பிள்ளைகளுக்கு பஸ் பாஸு, செருப்பு, சீருடை எல்லாம் கொடுத்தது யாரு? நீ எப்படியோ வாழ்ந்து வளர்ந்து வந்துட்டு நம்ம எதுக்கு சொல்றோம்னா, இப்ப இவ்வளத்தையும் செஞ்சிட்டும் கூட கலை இலக்கிய வடிவங்களிலும் கூட தமிழினுடைய முக்கியத்துவத்தை செய்தார்கள். ஆனா எக்ஸ்ட்ரீமா தனித்தமிழ் செய்யறவங்களுக்குள்ள பெரியாரை பொறுத்தவரையிலும் அவர் வந்து பிராக்டிக்கல் மேன்.
வாழ்க்கைக்குள்ள தமிழ் தேவைதான், அதெல்லாம் மாற்றுவோம். ஆனா முற்றிலுமாக நம்மளுடைய வாழ்க்கை முறையை மாற்ற முடியாது. இன்னைக்கு நீங்க சட்டை போட்டிருக்காரு இல்லையா சீமான், அது என்ன பழைய பண்டை தமிழர் மரபா? அவர் வர்றாரு காரு, அது பண்டை தமிழர் மரபா? அந்த கார்ல இருக்கிற வீலு டயரு ஏதாவது ஒன்றுக்கு தமிழ் பேர் உண்டா? எல்லாவற்றையும் அவரால் தமிழ் படுத்த முடியுமா? அதில் இருக்கக்கூடிய கார்பெட்ரு, உள்ளே இருக்கக்கூடிய என்ஜினுடைய சின்ன சின்ன பாகங்கள் எதையாவது தமிழ் படுத்த முடியுமா? இப்போ எல்லாத்தையும் தமிழ் படுத்திக்கிட்டு இருக்கிறது வேலையா? அதை விட சீனாக்காரன் பத்தாயிரம் அடி மேலே போயிருந்தான். ஏன்னா சி அந்த மொழியை ஓரமாக வச்சுட்டு அவன் எதை செய்யணுமோ செஞ்சுட்டு போயிட்டு இருக்கிறான்.
அறிவியல் ரீதியா முன்னேறி
அறிவியல் தான், சரிங்களா? அவன் அதாவது என்னன்னா, இன்னும் வேடிக்கை பாருங்க, நமக்கு நம்மளுடைய மொழியை தின்பது ஆங்கிலமா சமஸ்கிருதமா? உங்களுடைய கீழடி ஆய்வுகளை தடுத்து நிறுத்தியது வெள்ளைக்காரனா, இங்க இருக்கக்கூடிய கொள்ளைக்காரனா? ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய இன்னைக்கு வரலும் சரியான ஆதாரம் கிடைக்கலங்கிறான். எந்த ஆதாரமுமே இல்லாத, எந்த முகாந்திரமுமே இல்லாத சிந்து சிந்து சம அதாவது சிந்து சமவெளி நாகரிகத்துக்கு உண்மையான ஆதாரங்கள் இருக்கு. அதோடு ஒட்டுறான் இல்லையா சரஸ்வதி நாகரிகம்னு. சரஸ்வதிங்கிறது ஒரு மித்தாலஜிக்கு, ஒரு கற்பனை. அந்த கற்பனையை கொண்டு போய் கொண்டு ஒட்டு அதுக்கு பதிமூணாயிரம் கோடி இருபதாயிரம் கோடி செலவு பண்றாங்க. அந்த நதியை கண்டுபிடிக்கிறதுக்கு தோண்டிக்கிட்டு அலையிறான். மாட்டு மூத்திரத்தை ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிறான். அதுல ஏதாவது சயின்டிபிக்கா ஏதாவது இருக்குன்னா அது என்ன அப்போ அவ்வளோ பண்றான். இப்போ நம்மளுடைய ஆதாரபூர்வமான ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான ஓடுகள் கிடைச்சிருக்குன்னு ராத ராமகிருஷ்ணன் சொல்றாரு, அமர்நாத்.
கீழே
அதுக்கு ஆதாரத்தோட வந்து ப்ராப்பரா சமர்ச்சி சமர்ப்பிச்சிருக்கிறாரு.
ஆதாரம் போதாதுன்றான்.
எதையும் கொடுத்து என்ன ஆதாரம் போதாது? அங்க ஏதாவது பூணூல் இருக்கான்னு தேட போறியா? அங்க ஏதாவது குடுமி வச்ச சிலைகள் ஏதாவது கிடைக்குன்னு தேட போறியா? என்ன கேட்குற நீ? என்ன ஆதாரம் கேட்குற? அப்போ பெரியல் கிரவுண்ட்ல கூட அதுக்கு முந்தைய ஆதிச்சநல்லூர்ல வந்து பரியல் கிரவுண்ட்ல வந்து எரித்து புதைப்பது இருக்குன்னு சொல்லி ஒரு இது, புதைக்கிறது தான் தமிழனுடைய அடையாளம். எரித்து புதைப்பது, ஒருவேளை நாலு பாப்பான் அதுக்கு பின்னாடி வந்திருக்கலாம். அப்ப அதையெல்லாம் தேடுறாங்க. எரித்து புதைத்தார்கள். எரிச்சு ஏன் புதைக்கணும்? பைத்தியமா அவனுக்கு? எரிச்சதை மறுபடியும் புதைக்கணும்? அது தண்ணியில வீசிட வேண்டியதுதானே. அதான் நீ செஞ்சுக்கிட்டு இருக்கிற, அதான் உன் கலாச்சாரம். அப்போ புதைக்கிறது அதுதான். ஏன்னா எங்களுக்கு நிலம் சொந்தமாக இருந்தது, நாங்கள் புதைத்தோம். உனக்கு சொந்த நிலம் கிடையாது, நீ மாடு மாடை மேய்ச்சிக்கிட்டு ஓட்டிக்கிட்டு அலையிறவன். பால் வெண்ணெய் தயிர் இதை தவிர அந்த மாட்டுலேருந்து உழவு விவசாயம் உற்பத்திங்கிறது தெரியாதவன் உனக்கு. நிலத்தின் தன்மையே தெரியாது. நிலத்துல புல் இருக்கும், கையில மாடு இருக்கும், மேய்ச்சிக்கிட்டே போக வேண்டியதுதான். உற்பத்தி செய்வதற்கான அறிவோ அதற்கான சூழலோ கிடையாது. மத்திய ஆசியாவில் இப்பவும் போங்க, நீங்க மங்கோலியாவிலையோ இல்லை வேற எந்த கதக கஜகஸ்தான், தஜிகிஸ்தான், உஸ்பெகிஸ்தான், எந்த பகுதிக்கான பாக்டீரியா எங்க வேணாலும் போங்க, அங்க விவசாயம் பண்ணிலாம் வாழ முடியாது. அப்ப அங்கிருந்து மாட்டை மேய்ச்சிக்கிட்டு வந்தவனுக்கு எரிக்கிறதும் எரிச்சவனை தூக்கி தண்ணியில எரிஞ்சிட்டு போயிட்டே இருக்கிறதும் தான் வாழ்க்கை.
எங்களுக்கு அப்படி கிடையாது. எங்களுக்கு வந்து நாங்கள் கல்டிவேட்டர் ச உற்பத்தி செஞ்சோம், சர்ப்ளஸ் வந்துச்சு, அதனால தான் எங்கள்கிட்ட பட்டறை தொழில் வந்துச்சு. இன்னைக்கும் வந்து கீழடி நாங்கள் இரும்பை பயன்படுத்தியதற்கான ஆதாரங்கள் கிடைத்துன்னு சொல்றாங்க. இப்போ அதெல்லாம் எப்படி வருது? இப்படித்தான் நாங்கள் எதிர்க்கிறோம். இதுக்கெல்லாம் ஆதாரங்களை வச்சுக்கிட்டு இதற்காக போராடிக்கிட்டு திராவிடம் இருக்குது. அவன் அங்கூட தொல்லியல் துறையை வந்து ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா வந்து அவன் கையில் வச்சுக்கிட்டு அடக்குறான்னா நாங்கள் சர்வேவை நடத்துகிறோம், எங்களுடைய கண பணத்தை போட்டுன்னு சொல்லி தனியாக தமிழ்நாடு ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் உருவாக்கி வச்சிருக்காங்க. இதையெல்லாம் செஞ்ச தமிழ்நாடு திராவிடம், திராவிட அரசு மோசம். உனக்கு உனக்கு மற்றதெல்லாம் பெரிய தமிழ் மொழி போல் ஆவது உண்டோ அப்படின்னு சொல்ற பாரதி இனிக்கிறான்னா பாரதி தான் சொல்றான், ஆரியம் போல், ஆரியம் தான், ஆரியம் போல் நாங்கள் வாழ்ந்தோம். இருபத்தெட்டு இடத்துல இருக்குது ஆரியம், சரிங்களா? குள்ள முனி, ஆரிய குள்ள முனி இங்க வந்து தான் தமிழ் வளர்த்தான்னு எழுதி வச்சிருக்கிறான். வடக்கு இமயமலையிலிருந்து இங்க வந்து ஒரு பூணூல் போட்ட பாப்பான் தான் உங்களுடைய தமிழுக்கே ஆசீர்வாதம் கொடுத்து வளர்த்தாங்கிறது தான், உருவாக்கினான்ங்கிறது தான் பாரதி சொல்றது. அப்போ இந்த ட்ரிக்கு, இந்த ஏமாற்று வேலையெல்லாம் செய்கிறவர். இப்படி சனாதனத்தை போற்றி கொண்டிருக்கிற பார்ப்பன கூட்டம் வீட்டில் இங்கிலீஷ் பேசுவாங்க. ஏய் come come don't go Kishore, come to here yeah, don't touch this அப்படின்னு அவன் வீட்டில் இங்கிலீஷ் பேசுவான். கிட்ட போய் உட்காந்துன்னா, you know Sanskrit is a divine language, you know that we in ancient days our rishis are having Pushpaka Vimana, you know they have lot of technologies in our ancient days in every Vedas. வேதாந்தாசும்பான். வெள்ளைக்காரனை கூப்பிட்டு வச்சுட்டு அவனை மட்டை அடிச்சு அவனுக்கு குடுமி போட்டு விட்டு, ஏண்டா இவ்வளவு சிறப்பான ஒரு லாங்குவேஜ் இருக்குன்னா அதில் பேச வேண்டியதானே, என்ன மானாவுக்கு நீ இங்கிலீஷில் பேசிட்டு இருக்கிற? அப்ப அவன் எவ்வளவு லாபகமா இருக்கான் பாருங்க. அவன் தான் பிள்ளையே இங்கிலீஷ்லயே பேச வச்சு இங்கிலீஷ்லயே படிக்க வச்சு இங் தம் தமிழ் இல்லை எந்த மொழியுமே தெரியாது, சமஸ்கிருதமா தெரியுமாடா உனக்கு அப்படின்னா தெரியாது. ஆனா சமஸ்கிருதத்தின் பெருமையை பாடுவான். அவன் தமிழ்நாட்டில் இருந்தாலும் சரி, அவன் தெலுங்கு தேசத்துல இருந்தாலும் சரி, அவன் எந்த ஊர்ல இருந்தாலும் சரி, சமஸ்கிருதம் ஆஹா அப்படிம்பான். அந்த பாப்பான் சிறந்தவன் நீ பேசுற. ஏண்டா என் பிள்ளை நீ இங்கிலீஷ் படிடா, அதுதான் உனக்கு சிறந்தது, அமெரிக்கால போய் நீ கம்ப்யூட்டர் தட்டணும்னா நீ வந்து இங்கிலீஷ் படிக்கணும்னு சொன்ன பெரியாரை இழிவுபடுத்துற. அவர் என்ன தமிழ் மேல உள்ள வெறுப்புல சொன்னார்? சரி, அப்படிதான் அவர் சொன்னதா இருந்தா என்னத்துக்காக நீ சொல்ற மறைமலை அடிகள், அவர் தனித்தமிழ் இயக்கம் இல்லையா, மறைமலை அடிகள் அவருடைய பொண்ணு தான் வந்து த தமிழ் தந்தை, தமிழர் தலைவர்னு பட்டத்தை கொடுக்குறாங்க நாகம்மையார், சரிங்களா? அப்போ அப்போ நீ புத்திசாலி, மறைமலை அடிகள் அப்படியா? அப்போ நீ திருட்டு போய, நீ இங்க கம்பியா வேலை குத்துறிய, ஒரு எஞ்சி ஏத்தி குத்து அப்படின்னு சொல்லி அதுக்கும் லாஜிக்கா பேசினேன். பெரியார் மேடையில வந்து நின்றுட்டு இங்க குத்துறலடா, ஒரு அடி ஒரு இன்ச்சு மேல குத்தேன், நீ தைரியமான ஆள் தானே அப்படின்னு சொல்லி பகுத்தறிவு பிரச்சாரம் பேசினவன் இதே வாய் தான் இன்னைக்கு வீரத்தை டெஸ்ட் பண்ணி பாக்குறதுக்கு குத்து, வீரத்தை டெஸ்ட் பண்ணி பார்க்கறது இப்படி குத்து, ஏன் இப்படி குத்துற?
சீமான்.
அப்புறம் பைத்தியக்காரனாக்குறல நம்ம முருகன் அந்த காலத்துல வந்து வேலை ஒரு வேலையை அப்படியே செஞ்சார். நான் என்ன கேட்குறேன், வீரத்தை டெஸ்ட் பண்ணி பார்க்கறதுக்கு நடந்தா இன்னைக்கு அது தேவையா? இதான் ஏன் கேள்வி. எருமை பத்துன்னு ஒரு பத்து பாட்டு இருக்குங்க. இதுல ஐங்குறுநூறுல எருமை மாட்டை சிறப்பித்து பாடுகிறது. பாப்பா வெள்ளை பசுக்களையெல்லாம் சிறப்பித்து பாடுறான். அது மா அதோட பால் சிறப்பு, மூத்திரம் சிறப்பு, சாணி சிறப்பு, எல்லாமே சிறப்பு. அதுக்கு பதிலாக நாம் எருமை மாட்டை தூக்கி வச்சு போட்டுருவோமா? அவன் எருமையை வந்து யமனின் வாகனம்னு சொல்லிட்டான், அதனால நம்ம அதை தூக்கி தூர போட்டுருவோம். நாம எரும் எருமையை புகழ்ந்து பாடுவோம். ஏன்னா எருமை பத்து, இங்க பத்து பாட்டு இருக்க, பத்து பாட்டு மட்டும் இல்லை, பல்வேறு இடங்கள்ல எருமையை போடுறாங்க. அதோட அடிப்படையை பெரியார் கண்ணோட பார்க்கணும். தண்ணீர், நீர்நிலை இதெல்லாம் அதிகமா இருந்தா அந்த இடம் செழிப்பா இருக்குன்னு அர்த்தம். அங்க அல்லி பூக்கள்னு சொல்ற ஆம்பல், குவளை, இந்த செடி ரெண்டும் ஒண்ணுதான். அந்த செடிகள் அங்க அதிகமா இருக்கும். அப்ப தண்ணி நிறைஞ்சிருக்கிற இடத்துல வயல் இருக்கும். வயலுக்கு மத்தியில அந்த மாடுகள், எருமை மாடுகள் இருக்கும். நீர் எருமைன்னு சொல்லுவோம், வாட்டர் பஃபலோ இங்கிலீஷ்ல. இந்த நீர் எருமைகள் ஆசிய கண்டத்தில் அது இந்தியாவுக்கே இருக்கக்கூடிய ஒரு பெரிய பெருமை. அதை பார்த்த உடனேயே வெளியிலிருந்து வந்த வெள்ளப்பாப்பானுக்கு ரொம்ப இழிவா தெரிஞ்சுது, கேவலமா கருப்பா இருக்குது அப்படின்னு. அந்த மாடு கருப்பு, மக்களும் கருப்பு. அந்த பஃபலோவை யமனின் வாகனம்னு அசிங்கமா சொன்னான். ஆனா நம்ம இலக்கியம் அதுதான் சிறப்புன்னு பாடுது. அதனாலதான் கீழடியை இன்னைக்கு நீ அமுக்கி வச்சிருக்கிற. நல்லா புரிஞ்சுங்க. நான் என்ன சொல்றேன், அன்னைக்கு அந்த வளத்தை குறிப்பதற்கு அது அடையாளம்னா, இன்னைக்கு அந்த எருமாடு என்ன பண்ணிட்டு இருக்குது, இந்த கெனால் பக்கத்துல சாக்கடையெல்லாம் புரண்டுட்டு கிடக்குது. அந்த எருமாட்டை நான் என்ன பண்றேன், என்ன பண்றது? இன்னைக்கு ஒரு ஏரியாவில் பத்து பென்ஸ் கார் நிக்குது, ஒரு ஆடி கார் நிக்குதுன்னா அது வளத்தின் அடையாளம். ஒரு கவிஞர் எழுதுறாருன்னா, இந்த ஏரியாவில் நான் ஆடிக்காரை பார்த்தேன், ஒவ்வொரு வீட்டுக்கும் ஆடியும் பென்ஸும் பிஎம்டபிள்யூ இருக்குன்னு சொன்னாருன்னா அவர் அந்த நாட்டினுடைய வளத்தை குறிக்கிறாருன்னு அர்த்தம். அன்னைக்கு பென்ஸுக்கு பதிலாக எருமாடு இருந்துச்சு. இப்படித்தான் பார்த்துக்கணுமே தவிர அதன் மேல் பற்றையும் பாசத்தையும் கொண்டு வைக்கிறதுக்கு நான் என்ன பைத்தியக்காரனா? அதான் சொல்றேன், நீங்க படிக்கிறதுங்கிறது பகுத்தறிவோடு படிங்க. இதைத்தான் பெரியார் சொல்றார்.
ஓகே சார், இவ்வளவு நேரம் நீர்த்திரையோடு பல கருத்துக்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி.
நன்றி.